உலகம் முழுவதும் உள்ள நிரஞ்சனா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் கண்ணப்ப நாயனாரின் வரலாற்றை பற்றி அறிய இருக்கின்றோம். சென்ற பகுதியில் மிருகத்தை வேட்டையாடச் சென்ற இடத்தில் திண்ணனின் மனதை வேட்டையாடினார் ஒருவர் என்று சொன்னோம் இல்லையா? யார் அவர்? அவரை பற்றி நாம் அறியலாமா? வேடனான திண்ணன் தன் வாழ்நாளில் முதல் வேட்டைக்கு புறப்பட தயாரானான். அவனுடன் மற்றவர்களும் வேட்டைக்கு புறப்பட தயாரானார்கள். திண்ணன் வில்லை எடுக்கும் பொழுது, தின்னா, உன்னை வாழ வைக்கப் போகும் தெய்வம்தான் நீ கையில் எடுக்கும் வில். அதனால் முதலில் செய்யும் தொழிலை தெய்வமாக மதிக்க வேண்டும். தொழிலுக்கான மரியாதையும் தர வேண்டும். அதனால் வில்லை எடுக்கும் முன்னதாக நம் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி எடு, எல்லாம் வெற்றியாக அமையும் என்றார் திண்ணனின் தந்தை. தந்தை சொல்லே மந்திரம் என்று உணர்ந்து திண்ணன் தன் தந்தையை வணங்கி, எனக்கு இஷ்ட தெய்வம் நீதான் என்று கூறி வில்லை எடுக்கும் பொழுது ஒரு சுப ஒலி ஒலித்தது. இதை கேட்ட திண்ணனின் தந்தை மகிழ்ச்சி அடைந்தார். காட்டிற்கு வேட்டையாட திண்ணன் சென்றான். யானை, புலி போன்ற மிருகங்களை வேட்டையாடினார்கள் திண்ணனும் மற்ற வேடர்களும். இப்படி பரபரப்பாக வேட்டையாடும் பொழுது இதையும் உணர முடியாத குட்டி ஜீவராசிகளையும் கருவுற்ற மிருகங்களையும் கொல்லும் வழக்கம் வேடர்களுக்கு இல்லை. வேடர்களுக்கும் தர்மம் இருக்கிறது அல்லவா? சரி, புலி போல் பாய்ந்தான் திண்ணன். அதை பற்றி அறியலாமா? அப்பொழுது ஒரு காட்டுப்பன்றி யானையே மிரண்டு ஓடும்படியாக வேகமாக ஓடியது. இதை கண்ட திண்ணன் அந்த காட்டுப்பன்றியை வேட்டையாட அதன் பின்னே ஓடினான். ஆனால் அந்த காட்டுப்பன்றி வெகு தூரம் ஓடியதுங்க. நீண்ட மலைச்சாரல் வழியே சென்றது. திண்ணனும் அந்த பன்றியை விடாமல் துரத்தி கொண்டு ஓடினான். பாயும் புலியை போல் திண்ணனின் ஓட்டத்தில் வேகம் இருந்தது. இனி நம்மால் ஓட முடியாது என்று அந்த காட்டுப்பன்றி நினைத்து களைத்து போய் ஒரு இடத்தில் நின்றதுங்க. ஆனால் திண்ணனுக்கு எந்த களைப்பும் இல்லை. இவ்வளவு தூரம் தன்னை ஓடவிட்ட பன்றி மேல் கோபம் கொண்டு தன் இடுப்பில் இருந்த உடைவாளை எடுத்து அந்த பன்றியை ஒரே வெட்டாக வெட்டினான் திண்ணன். ஒரே வெட்டில் அந்த பன்றி இரண்டு துண்டுகளாக விழுந்தது. அவனை தேடி வந்த மற்ற வேடர்களும் திண்ணனின் வேகத்தையும் வேட்டையாடும் திறனையும் நேரில் பார்த்து வியந்து பாராட்டினார்கள். இப்படி கடும் முரடனாக இருக்கும் திண்ணனின் மனதை மென்மையாக்கும் ஒரு சம்பவம் நடந்து இருக்கின்றது. அதை திண்ணன் மட்டுமல்ல, யாருமே எதிர்பாரா சம்பவம். அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் திண்ணனுடன் நாமும் கொஞ்ச நேரம் பயணிக்க வேண்டும் அல்லவா? திண்ணனின் ஒரே வெட்டில் காட்டு பன்றியை இரண்டாக பிளந்ததைக் கண்ட திண்ணனின் தோழர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். திண்ணனின் வீரத்தையும் விடாமுயற்சியையும் பாராட்டினார்கள். வெகு தூரம் ஓடி வந்ததால் பசி எடுத்தது திண்ணனுக்கு. பசிக்கிறது என்றான் திண்ணன். காட்டுக்குள் வந்து ரொம்ப நேரமாகிவிட்டது, எங்களுக்கும் பசிக்கிறது என்றார்கள் நாணனும் உடன் இருந்த இன்னொரு நண்பனும். முதலில் நமக்கு தேவை தண்ணீர், தண்ணீருக்கு எங்கு போவது என்றான் திண்ணன். அதோ தெரிகிறது பார் தேக்கு மரம் அதன் அப்பால் சென்றால் நீண்ட குன்று ஒன்று இருக்கின்றது. அந்த உயர்ந்த மலைக்கு பக்கத்தில் பொன்முகலி என்ற ஆறு இருக்கிறது. வா தின்னா என்று அழைத்தான் திண்ணனின் நண்பன் நாணன். உடன் இருந்த தோழர்களிடம், நீ இந்த பன்றியை அந்த இடத்திற்கு எடுத்து வா, நாங்கள் முன்னே செல்கின்றோம் என்றான் திண்ணன். நண்பன் பன்றியை சுமந்து வர அவனுடன் பொன்முகலி ஆற்று பகுதிக்கு வந்தான் திண்ணனும் நாணனும். பன்றியை சமைக்க தீக்கடை கோலால் தீயை உண்டாக்கு, நான் வந்து சமைத்து தருகின்றேன் என்றான் நண்பனிடம் நாணன். சரி என்ற அந்த நண்பனும் தீயை உண்டாக்கும் முயற்சியை செய்தான். நாம் அதுவரை அந்த மலை அடிவாரத்திற்கு சென்று வருவோம் வா என்று நாணனிடம் சொன்னான் திண்ணன். பொன்முகலி ஆற்றில் இறங்கி அவற்றை கடந்து திருக்காளாத்தி மலை ஏறினார்கள். மலை ஏற ஏற திண்ணனியின் மனதில் பரவசம் உண்டானது. பசி மறைந்தது. மனம் அமைதி அடைந்தது. ஏதோ ஒரு சக்தி மலை மேல் இருந்தபடி தன்னை அழைப்பது போல் உள்ளுணர்வு சொன்னது. மகிழ்ச்சியான திண்ணன், நானா, எனக்குள் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுகிறது, அதை எப்படி சொல்வது என்று தெரியவில்லை என்றான் திண்ணன். திருக்காளாத்தி மலை உச்சியை அடைந்தார்கள். அது என்ன மலை இவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்று வியந்தபடி கேட்டான் நாணனிடம் திண்ணன். இந்த மலை மேல் குடுமி தேவர் என்பவர் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு இருக்கின்றேன் என்றான் நாணன். குடுமி தேவரா, யார் அவர் என்று கேட்டான் திண்ணன். அது வந்து அது ஏதோ ஒரு சாமி என்றான் நாணன். அந்த சாமியை வணங்கிவிட்டு வருவோம் வா என்று நாணனை அழைத்து கொண்டு மேலும் மலையில் முன்னேறினான் திண்ணன். ஒருவருக்கு மாற்றம் ஏற்படுகிறது என்றால் அது தெய்வ ரகசியம், யாருக்குமே தெரியாதுங்க. ஆம், ஒருவரின் வாழ்க்கை எப்படி மாறும், எப்பொழுது மாறும் என்பது யாருக்குமே தெரியாது. எடுக்கும் முயற்சி நன்றாக இருந்தால் அதன் முடிவு வேறு மாதிரியாக இருந்தாலும் அதுவும் சரியாகவே இருக்கும். நினைப்பதெல்லாம் நினைத்த மாதிரி நடக்க நம் செயலில் எதுவும் இல்லை, எல்லாம் இறைவன் செயல். அது திண்ணனின் வாழ்விலும் பொருந்தியது. வேடர்களுக்கு தலைவனாக தமக்கு அடுத்ததாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார் திண்ணனின் தந்தை. ஆனால் இறைவனின் விருப்பமோ வேறு விதமாக இருக்கிறது. இறைவனின் விருப்பம்தான் இறுதி முடிவு. குடுமி தேவரை பார்க்க ஆர்வமாக வந்த திண்ணன் அங்கு ஒரு சிவலிங்கம் நிற்பதை கண்டான். நானா, நீ சொன்ன குடுமி தேவர் இவர்தானோ என்று சொன்னபடி சிவலிங்கத்தை கட்டி அணைத்துக் கொண்டான் திண்ணன். தன் தாய் தந்தையை பார்த்தவுடன் ஓடி வந்து கட்டி அணைத்துக் கொள்ளும் ஒரு குழந்தையைப் போல் மாறினான் திண்ணன். திண்ணனின் கண்களில் தாரை தாரையாக கண்ணீர். திண்ணனின் கண்களில் இருந்து இதுவரை கண்ணீர் வந்து பார்த்ததில்லை நாணன். கண்ட நாணன் திண்ணனுக்கு என்ன ஆனது, ஏன் இப்படி செய்கின்றான் என்று ஒன்றும் புரியாமல் விழித்தான். மனிதனின் வாழ்க்கையில் புரியாத புதிர்கள் ஏராளம். இறைவனின் அடுத்த திருவிளையாடல் இறைவனின் அடியார்களே யூகிக்க முடியாத போது நடப்பது என்ன என்று இந்த நாணனால் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அடுத்த பகுதியில் திண்ணனின் சிவத்தொண்டை கண்டு திகைத்த இன்னொரு சிவத்தொண்டர் யார் அவர் சொல்கின்றேன். மூன்றாம் பகுதியில் நிச்சயம் சொல்கின்றேன். ஓம் நமச்சிவாய, ஹரஹர மகாதேவா. இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.